இன்றைக்கி எங்கள் கேஸ் ஸ்டவ் ரிப்பேர் ஆகிட்டு பின்னாடி உள்ள டீப் வந்து கட் ஆகிட்டு, அதனால் மாட்டுறதுக்கு சாமிநாதன் இவங்க வந்து கேஸ் ஸ்டவ் ரிப்பேர் பார்ப்பாங்க, தையல் மிஷின் நல்லா ரிப்பேர் பார்ப்பாங்க. அதனால இவங்களை கூட்டிகிட்டு வந்து இதை சரி பண்ண சொன்னோம். அவங்க அந்த டீப்பையே செட்டாக கழட்டி அதுக்கப்புறம் திரும்ப வெல்டு வச்சு கொண்டு வந்து மாட்டி தந்திருக்காங்க. இப்போ அந்த ஸ்டவ் வந்து நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிட்டு இப்போ எரிய வச்சு காட்டினாங்க. ஸ்டவ்வு நல்லா எரிஞ்சுது. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் கம்மியான ரூபாய் தான் வாங்குவாங்க, ரொம்ப அதிகமாக வாங்க மாட்டாங்க. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி கேஸ் ஸ்டவ் தையல் மிஷின் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க.
ம். நல்லா எரிஞ்சிட்டுன்னு. சூப்பர். எல்லாமே நல்லா எரியுதா?
நல்லா வந்து ரிப்பேர் பார்த்து தருவாங்க. ரொம்ப நாணயமானவங்க.